இன்க்ரீஸ் ஆகும்.
புரியல.
குரூப் 4ல இன்னும் எவ்வளோ அடிஷனல் போஸ்ட் வரும் எதிர்பார்க்குறீங்க?
சென்ற ஆண்டுகளை கணக்கிடுற போது இன்னும் கொஞ்சம் 2000லேருந்து 3000க்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா அந்த 3 ஆண்டுகளுக்கு மேல ஒரு போஸ்ட் வேக்கண்டா இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்டாஃப் கமிட்டி மூலமா தான் நிரப்பணும், அதனுடைய அனுமதி வாங்கணும்னு தகவல் சொல்றாங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல. அது கேட்டு வர்ற போது வித்தின் 3 இயர்ஸ்க்கு உள்ள வேகன்சி இருந்தாக்க ஸ்ட்ரெயிட்டா அந்த ஹெச்ஓடி செக்ரட்டரி நமக்கு எழுதிருவாங்க. அதுக்கு மேல போற போது ஸ்டாஃப் கமிட்டியோட அப்ரூவல் வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி அந்த ரூல் சொல்லுது. அதனால இது வந்து இன்னொரு 2000லேருந்து 3000 கொள்ளலாம். பட் நிறைய கூட பார்க்கலாம். ஏன்னா வேகன்சியை பொறுத்தவரை நம்ம மட்டும் ஃபில் பண்றது மட்டும் இல்லை, அந்த கன்சர்ன் துறைகள்ல அங்கங்க நிறைய மாவட்டங்கள் பிரிச்சது, விஓ பிரிச்சதெல்லாம் நமக்குன்னு சேரல. அதெல்லாம் அந்த 2 ஆண்டுகளுக்குள்ள ஏற்படக்கூடிய வேகன்சி நமக்கு இன்னும் சொல்லப்படலை. அதே இது கொஞ்சம் கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம நோட்டிபிகேஷன் சொல்றோம். இப்ப ஏற்கனவே சொன்னோம், பிப்ரவரி மாசத்துலயும் மார்ச் மாசத்துலயும் தகவல் சொன்னோம். அந்த டயத்துல இந்த வேகன்சி இன்னும் கொஞ்சம் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த தமிழ் தாள் வந்து கட்டாயம் சொல்லியிருக்காங்க சார். 40 மதிப்பெண், 40% மதிப்பெண்கள் பெறணும். அதுக்கப்புறம் கூடுதலா பெறக்கூடிய மதிப்பெண்கள் வந்து
குரூப் 4 பொறுத்தவரையில நான் வந்து 55 மார்க் நான் எடுத்துக்கிறேன்னா 55 மார்க்கும் ஜென்ரல் ஸ்டடிஸ் பேப்பர் சேர்க்கப்படும். நான் 30 40 கீழே 39 நான் வாங்கியிருந்தேன்னா என்னோட பேப்பர் இன்வாலிட் ஆகும்.
நிறைய மார்க்
குரூப் 4 பொறுத்தவரையில மற்ற
எவ்வளவு மார்க் எடுக்கிறோமோ அந்த மார்க் வந்து ஆட் பண்ணி.
ஆட் ஆயிடும். அந்த 40 மார்க்குன்றதை எடுத்துட்டாங்கன்னா அது மேல உள்ள ஒவ்வொரு மதிப்பெண்ணும் ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கு அடுத்த.